அதில் குலதெய்வம் இருக்குது. அதே
இது பழி போட்டு இதுண்டா அது கிடைக்கும். களவு போனால் அப்படி இப்படின்ட்டு 3-4 தலைமுறைக்கு மேலே சின்ன வயதில் இருந்தால் அது முந்தியே கிடந்து. மற்ற இந்த ஆலமரம் இந்த ரோட்டை மூடி அப்போ நாங்கள் 30 வருஷம் இடம் பெயர்ந்து தான் இருந்தாங்க.
வணக்கம் தமிழ் உறவுகளே, நாங்கள் இப்போ நிற்கிற பகுதி பலாலியில் குருபசிட்டி என்ற கிராமத்தில் இருக்கிற ஒரு கோயில் தான். அந்த கோயிலின் பேர் தான் அன்னமார் கோயில். இப்போ நாங்கள் குரும்பசிட்டி ரோட்டால வந்தாங்க. அதுல வந்து இதுல பின்னுக்கு இருக்கிறது அன்னமார் கோயில் என்று இருக்கு. இந்த கோயிலின் முன்புறம் பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு இரும்பு கேடர்ல செய்து ஒரு மணி ஒன்று போட்டிருக்கணும். அதே மாதிரி இங்கேயும் ஒரு கட்டிடம் இருக்குது. அதுக்கு பக்கத்துல ஆலமரத்தால இந்த கோயில் வந்து சூழப்பட்டிருக்கு. இது வந்து ஒரு ஆதியிலே இருக்கிற ஒரு கோயில். அதாவது கிட்டத்தட்ட 4-5 தலைமுறைகளுக்கு மேலாக இந்த அன்னமார் என்ற குலதெய்வத்தை வந்து வழிபட்டு கொண்டு வரையினோம். அதான் இந்த கோயில் இந்த இடத்துல இருக்குது. இந்த கோயில் சம்பந்தப்பட்ட விடயங்களை வந்து இதுல இந்த ஊர் சம்பந்தப்பட்ட ஒரு ஆள்கிட்ட கேட்போம். அவர் என்ன சொல்றார், இந்த தெய்வம் எப்படி உருவானது என்றதை பற்றி இந்த வீடியோல பார்க்கலாம். இந்த அன்னமார் கோயில் புதுசா கட்டினது, முதலும் இதே பேர்ல இருந்தது.
இப்போ அண்ணாவில் அதில் பழசா இடிஞ்சாப்பில் கிடந்து வந்து இப்போ புதுசாக திருத்தி
அன்னமார்ன்றது கடவுளா இல்ல விலங்குலா?
குலதெய்வம்.
குலதெய்வத்தின் கோயில்.
குலதெய்வம் தான். குலதெய்வம் தான்
என்ன வடிவ சொல்லுங்க.
அண்ணமார்
அன்னமார் குலதெய்வத்து கோயில் என்ன? அப்ப குரும்பசிட்டியில இது முதல்ல இருந்து கும்பிடுறவர்
முந்தைய நாங்கள் இப்போ வளராத சின்ன வயதில் இருந்தால் அது முந்தியே கிடந்து
இந்த கோயில் என்ன?
இடம்பெயர்ந்து தான் இப்போ வந்து அதுக்கு சீரழிஞ்சு இடிச்சு இப்போ வந்து இப்போ புதுசாக கட்டினோம். இடிச்சு கொண்டு தள்ளி இடம்
அந்த இடிச்சு அதுல போட்டு இப்போ புதுசா கட்டினது.
புதுசாக கட்டு.
எத்தனை வருஷத்துக்கு மேல இருந்திருக்கு இந்த கோயில்
அது எனக்கு தெரியல.
தெரியுமா?
எங்கட இப்போ எங்கட அம்மா ஐயா அந்த காலத்துலேருந்து அவன் தாப்பன்ற காலங்கள்லேயே கிடந்தது
தோப்பின காலத்துல இருந்து இது பரம்பரையா அந்த ஆதி பரம்பரையா இது கும்பிட்டு கொண்டு வர
பரம்பரையாக கிடக்கும். இப்போ ஒரு 3-4 தலைமுறைக்கு மேலே கிடக்கும்.
கிடாக்கு என்ன?
அப்படிதான் நானும் மறைஞ்சது.
பக்கத்துல இருக்க சின்ன கோயில்
அது இதை இந்த சாமியை தூக்கி அங்கே வச்சுட்டு தான் இது கட்டினது. இது என்ன கும்பாபிஷேகம் செய்யல,
என்ன கும்பாசம் செய்யல.
அது கும்பாபிஷேகம் செய்ய தூக்கி இங்கே வச்சுட்டு.
அப்ப அந்த பக்கத்து கோயில வச்சுட்டு பிறகு தூக்கி இதுல வச்ச வேணாம் கும்பாசம் செய்ய. என்ன வேற சக்தி வாய்ந்த கோயில், அதை பிரிச்சு சொல்லணும். உங்களோட ஊர் தானே?
அது அது
நீங்க இந்த ஊர் தானே? எவ்வளோ ஆழம் இருக்கிறீங்க?
நான் எனக்கு இப்போ 48 வயசு. இங்கே பிறந்து வளர்ந்து ஜான் இருக்கு இடம் பெண் தான் இருந்தது ஒழிய
அப்ப இந்த கோயில் வந்து சக்தி வாய்ந்த
அது நம்பிக்கை இருக்குது.
நம்பிக்கை இருக்கு உங்களுக்கு என்ன?
அது எத்தனை பேர் உதவியும் செய்கிறவர்.
உதவி செய்யற விலங்கு இல்லை
முந்தின ஆக்களுக்கு அது நினைச்சது இதில் வந்து பழி போட்டு இதுண்டா அது கிடைக்கும். களவு போனால் அப்படி இப்படின்ட்டு கிடைச்ச உடனே இந்த அவைகளும் அந்த ஒரு ஆக்களும் செய்கிறார், உதவிகள் செய்கிறார்.
செய்கிறவன். இப்பயும் அந்த வழக்கம் இருக்கோ? இப்பயும் இந்த ஊராக்கள் அப்படி அந்த நம்பிக்கை இருக்கு என்ன?
நம்பிக்கை நம்பிக்கை இருக்குது.
அப்ப சக்தி வாய்ந்த கோயில். இதுக்கு பெண்ணுக்கு பெரிய ஆலமரம் கூட மாதிரி நிற்குது என்ன?
முந்தி துவங்கி அப்படி தான். மற்ற இதில் என்ன ஒரு அதிசயம் என்னன்னு சொன்னால், நாங்கள் முந்தி இங்கே இருக்கைக்கே இந்த ஆலமரம் இப்படி தான் நிற்கும்.
இப்படிதான் நிற்குது. ம்
இந்த முன்கரை
இந்த மேல் முன்கடை
முன்கரை இப்படியா நிற்கிற மாதிரி வளர்ந்து கொண்டு போகிறது பின்கரை, இந்த கரை, மூன்று கரை.
முன்னால வளராது இந்த ஆலமரம், இஞ்சால வராது ரோட்டு பக்கம்.
இந்த கரை இஞ்சால வராது. இந்த மூன்று கரையும் போய் காணியை தானாக இடம் பிடிச்சி இப்போ காணிக்காரர் இதில் 4 பேரை காணி இங்கே கொடுத்துட்டான் கோயிலுக்கு.
கோயிலுக்கு என்ன
சரி, மற்ற இப்போ இந்த கரை காணி கிடக்குது, இதில் அரைவாசி காணி தான் பெஞ்சால கோயிலுக்கு கொடுத்து 2 பேரப்பு கோயில் கணக்காக வாங்கினவ 2 பேரப்பு புரியா கொடுத்து புரிஞ்சு கொண்டு வருது.
இப்போ கடவுளே தனக்காக அப்படி எடுத்துக்கொண்ட புரிஞ்சு கொண்டு வர்ற முதல் அதிசயம்.
இதுதான் அது ஒரு முதல் அதிசயம். மற்ற இந்த ஆலமரம் இந்த ரோட்டை மூடி அப்போ நாங்கள் 30 வருஷம் இடம் பெய்து தானே இருந்தாங்க. அப்போ நாங்கள் நினச்சது ஆலமரம் இந்த ரோட்டை மூடி இருக்குமென்ட்டு வந்து பார்த்தா அப்படியா நிற்கும்.
ம் அப்படியே நிற்குது. முன்னு அங்கெல்லாம் வளர்ந்து போகுது.
ஆனால் வளர்ந்து போகிறது அங்கால் அது போய் இடத்தை பிடிக்குது.
இது கோயிலுக்குரிய காணி தான் கொஞ்சமாக இருந்தது. இப்போ 4 பேரப்பு புதுசாக விட்டு கொடுத்துருக்கணும் ஆட்கள். அப்போ இதில் அந்த பொங்கல் படையெல்லாம் இப்போ வைக்கிறேன் நீங்கள் கோயில்
வைகாசி மாதம், வைகாசி மாதம் ஒரு வேள்வி என்று சொல்லி வைக்கிறது.
வைகாசி வருமே
அதான் முதல் திருவிழா வருஷத்தில்.
வேள்வி. வேள்வி வேள்வி. அப்போ இங்கே இருந்த இந்த கோயிலுக்கு சொந்தக்காரர்
அதெல்லாம் பரம்பரை அழிஞ்சு போய் இப்போ பேருந்து புதுசு புதுசாக தானே ஒன்று ஜெயிக்கணும். எல்லாரும் பொதுப்படத்தானே இப்போ நடக்கும்
பொதுப்படை. எத்தனை நாள் நடக்கிறது இந்த பூசை?
பூஜை. அது ஒரு வெள்ளி விளக்கு வச்சா அடுத்த வெள்ளி பூஜை.
பூசை நடக்குமா?
முதல் அதிசயம் இதுதான். இந்த ஆலமரம் ரோட்டம் மூவாம நிற்குது.
ம் 3. இங்கால என்ன இருக்கு? முன்பள்ளி கலைமகள் இதெல்லாம் இப்போ வந்த கட்டுறாங்களா என்ன?
முன்பு அது இப்போ இதெல்லாம் இப்போ இடம் இருந்தாப்புல வந்து கட்டி கொடுத்தோம்.
கலைமகள் முன்பள்ளி கட்டுறது. இதில் தூரத்தில் மேல்மாடி வீடுகளும் இருக்கு. யாரு பணக்காரங்க காசுக்காரங்க இருக்கணும்.
அது கொஞ்சம் என்ன என்ன நாங்கள் அதில் மாற்றமான கலவை நாங்கள் கொஞ்சம் விளக்கம் இருக்கு.
அதாவது உங்களுக்கு சிலாக்கள் இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிறவர்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதாவது தற்போது இந்த கோயில் எப்படி இதுதான் இதுன்ற அந்த கோயில் என்ற அமைப்பு தற்போது இப்படி இந்த கோயில் இப்படித்தான் அமைஞ்சிருக்குது. அதாவது புதிதாக இந்த கோயிலை திருத்தி அமைக்கப்பட்டிருக்குது. நாங்கள் என்ன மாதிரி இருக்குன்னு கொஞ்சம் உள்ளுக்க போய் பார்க்கலாம் வாங்க. இதில் ஒரு அமைப்பு ஒன்று இருக்கு பாருங்க. இந்த கோயிலில் வந்து இது வந்து புதுசாக கட்டுற கட்டிடம். இதான் இந்த புதுசாக கட்டப்பட்ட கோயில் பாருங்க. பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது, நல்ல வடிவாக கட்டிருக்கணும். பழைய காலங்களில் அந்த குல தெய்வங்கள்ட வழக்கம் அதிகமாக காணப்பட்டது. அதே மாதிரி இந்த குறும்ப சிட்டியிலையும் வந்து இந்த குலதெய்வம் காணப்படுது. பாருங்கோ எப்படி இருக்காண்டு. இதில் கிட்டத்தட்ட இந்த ஆலமரத்தை பார்த்தீங்கன்னா பெரிய ஆலமரம் எவ்வளவு அந்த அந்த தாங்கும் பேருன்னு சொல்கிற அந்த கிளை விட்டு பெருசாக அப்படியே கிட்டத்தட்ட ஒரு 3-4 பரப்புக்கு மேலே இந்த ஆலமரம் அப்படியே விசாலமாக வளர்ந்து நிற்கிது. இது அந்த கோயிலின் பிற்புறம்.
இடையில ஒரு பெரிய வேம்பும் ஒன்று நிற்கிது இடையில பாருங்க. இது பெரிய அந்த பார்க்கவே ஒரு பிரம்மாண்டமான ஆலமரம். இவ்வளோ சைஸில் நான் பார்த்ததே இல்லை. அகலமாக இருக்குது, அவ்வளோ அகலமாக இடையிடையே பெரிய பெரிய ஆலமரம். அதாவது வந்து ஒரு ஆலமரம்னு சொல்லிடலாது, இதில் வந்து நிறைய அந்த வேர் விட்டு நிறைய இருக்குது. பழைய காலங்களில் அந்த சின்ன சின்ன மரங்களில் குலதெய்வங்களை வச்சு வழிபட்டு கொண்டு வந்தவ அந்த வழக்கம் இப்பொழுது இது ஒரு பெரிய ஒரு ஆலயமாக உருவெடுக்க காரணமாக அமைஞ்சிருக்கு. இதில் அண்ணமாரின்ற உருவம் இருக்குது பாருங்க மேலே. இந்த ஊரை சேர்ந்த யாரும் இருந்தீங்கன்னு சொன்னால் இந்த கோயில் ஆரம்ப காலங்களில் இப்படி இருந்ததுன்றதை பற்றி எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். தூரம் பார்த்தீங்கன்னு சொன்னால்
கும்பிட்ற நேரத்தில் கண்ணு சுற்றி கொண்டு நிற்கும். அவ்வளோ வேலைப்பாடு தண்ணிக்க வந்து பாடப்பட்டவள் நான். அந்த கோயில், இந்த சின்ன கோயில்
ம்
ஆளும் 1 லட்சம் கொடுத்து தூக்கி எறிந்து போட்டாங்க.
ம்
நாங்கள் என்ன படி நடக்க கோயிலை விட்டுட்டு அதில் கற்புக்க தண்ணியும் இல்லை, இங்கே தண்ணி எடுக்க வந்தேன்.
கோயிலுக்கு தண்ணி எடுக்க வந்தீங்க.
கோயிலுக்கு இல்லை, குடிக்கிறதுக்கு தண்ணி எடுக்க வந்தேன். நான் தான் பூட்டி போட்டாங்க.
ஆ
அந்த அதில் இப்போ கிட்ட விட நடந்த வீடு வீட்டுக்காரன் பொறாமல் தான் அவ.
ஆ ஆ ஆ
அதை நினைச்சபடி நான் நடக்க இல்லை, நான் அதுக்கு ஆள் இல்லை, நான் நியாயத்தோடு வந்தேன்.
ம் இந்த கோயிலின் பின்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய மரம் ஒன்று இருக்குது. இதில் அந்த முன் குலதெய்வம் வச்சிருக்கு பாருங்க. அந்த காலத்தில் வச்ச மாதிரி பழைய காலங்களுக்கு இப்படி தான் கும்பிட்றது அந்த குலதெய்வத்தை. அதில் குலதெய்வம் இருக்குது. அதே மாதிரி சுற்றி வந்து அப்படியே வேர்கள்லாம் இருக்குது ஆலமரத்துட்டு. அப்படியே பார்க்கவே நல்ல ஒரு வித்தியாசமாக இருக்குது. நல்ல குளிர்மையான இடம் உண்டு. இங்கால அந்த பானைகள் வச்சிருக்கு நிறைய, தண்ணி பைப்பும் இருக்குது பாருங்க. மற்ற வேலுகள் இருக்குது. முன்னுக்கு இந்த கற்பூரம் கொளுத்துற கல் இருக்குது. அதே மாதிரி இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த தீபம் ஏற்றுறதுக்கான ஒரு அமைப்பு ஒன்று வச்சிருக்கீங்க. இதுக்கு இந்த கோயிலுக்கு அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த காணி, இந்த இராணுவத்தினர் வேலி இருக்குது பாருங்க தூரத்தில். மேலே இன்றி பாயிண்டும் இருக்குது. அங்கால காணி பிடிச்ச காணி, அங்கால போயிடாது இந்த கோயிலுக்கு பிற்பகுதியில்.
1 லட்சம் கால் ஓட்டுறான். இப்போ இந்த வீடு கோயில்.
அதுவும் தங்களுக்கு
இந்த வீடியோவில் நாங்கள் ஒரு கோயிலெலாம் பார்த்துனாங்க. அது என்ன கோயில்னு உங்களுக்கு தெரியும். அது அண்ணமார் தெய்வ கோயில். அதாவது ஆதி காலத்தில் இருந்த மக்களின் குலதெய்வமாக வழிபடப்பட்ட இந்த அண்ணமார் கோயிலை தான் நாங்கள் இந்த வீடியோவில் பார்த்துருந்தாங்க. இந்த வீடியோவை நீங்கள் புதுசாக பார்க்குறார்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. அதோட இந்த லைக் பட்டனையும் தட்டி விடுங்க. அப்போ தான் நாங்கள் இதே மாதிரி கணக்கு அநேகமான வீடியோக்கள் அப்லோட் பண்ணுறதுக்கு இலகுவாக இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.